எமது மாவட்டத்தின் சிறந்த புவியியல் ஆசிரியராகவும் இருந்து மாணவர்களுக்கும் பல்வேறு ஆசிரியர்களுக்கும் வழிகாட்டியாக இருந்து இன்னும் சிறிது நாட்களில் ஓய்வு பெற்று செல்ல இருக்கின்ற அப்துல் மஜீத் அவர் ஆசிரியர் அவர்களுக்கு கௌரவிப்பு இடம்பெற இருக்கின்றது. அவருக்கான அந்த கௌரவிப்பினை வழங்குவதற்காக முசாதிர் சிவானா ஆசிரியர் அவர்களையும் செல்டன் ஆசிரியர் அவர்களையும் அழைத்து நிற்பதோடு அவருக்கான நினைவு சின்னத்தினையும் அது பாடசாலை முதல்வர் அவர்கள் வழங்கி கௌரவிப்பார்.
உண்மையில் இன்றைய தினம் மிகவும் ஒரு பொன்னான தினமாக இன்று பதிவு செய்யப்படுகிறது. எமது மாவட்டத்தை பொறுத்தவரையில் முதலாவது பெண் பட்டதாரியும் இவர்தான், முதலாவது பெண் ஆசிரியரும் இவர்தான், முதலாவது கல்வியாளராக எமது வலயத்துக்குள் நுழைந்த முதல் பெண் முகாமையாளரும் இவர்தான். அப்படிப்பட்ட சிறந்த சிறப்புகளை கொண்டிருக்கின்ற எங்களுடைய அம்மணி அவர்களுக்கு சமூகம் சார்பாக மனப்பூர்வமான இதயம் கனிந்த நன்றிகளோடு அவருக்கு நாங்கள் இன்றைய கௌரவத்தையும் வழங்கியிருக்கின்றோம்.
உண்மையில் கல்வி கற்பிக்கின்ற காலப்பகுதியில் பல மாணவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து மாணவர்களை வழிநடத்திய அதே போன்று ஆசிரியர் வான்மை விருத்தி நிலையத்தினூடாக பல ஆசிரியர்கள் தங்களுடைய கடைதாண்டல்களை தாண்டுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த அந்த அப்துல் மஜீத் மிஸ் அவர்களுக்கான கௌரவிப்பு நமது பாடசாலை ஆசிரியர் குழாம் மற்றும் மாணவர்கள் சமூகத்தோடு இணைந்து நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து
அம்மணி அவர்களுடைய ஒரு பணிவான வேண்டுதல், இவருடைய ஓய்வு காலம் எங்களுடைய கண் முன்னே நாளை மறுதினமாக இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட இன்றைய இந்த அம்மணியை நாங்கள் வாழ்த்துகின்றோம். இவருடைய காலப்பகுதிக்குள் EB பரீட்சை எழுதி ஆசிரியர்கள் இவருடைய காலப்பகுதியிலே வட முகாமைய நிலையத்தினுள் EB பரீட்சை எழுதி வெற்றி பெற்று ஆசிரியர் குழாம் பணியில் ஈடுபட்டிருக்கின்ற அத்தனை ஆசிரியர்களையும் மேடைக்கு முன்னே அழைத்து நிற்கின்றோம். அவரை கௌரவிப்பதற்காக EB எழுதியிருக்கின்ற அத்தனை ஆசிரியர்களையும் மேடைக்கு அன்பாக நாம் அழைத்து நிற்கின்றோம். அத்தோடு வடநிலைய முகாமையாளர் இணைந்து கொள்ளுமாறு எங்களுடைய திட்டமிடல் பணிப்பாளர் அண்டனி சார் அவர்களையும் அதே போன்று அதிகாரி ஆரிஸ் சார் அவர்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே இணைந்து கொள்ளுமாறு வினயமாக நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அவருக்கு ஒரு நீண்ட ஆசை இருந்தது. அவரோடு இங்கே கற்பித்த ஆரம்ப காலம் இந்த வீதி புழுதியாக இருந்தது. அந்த புழுதிக்குள் புரண்டுதான் அவர் இங்கு வந்து இந்த கற்பித்தல் பணியில் ஈடுபட்டார். அப்படிப்பட்ட ஆசிரியர் குழாத்தை இங்கு அழைக்குமாறு அவர் என்னிடம் கேட்டிருந்தார். நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வெகு சீக்கிரம் நாங்கள் அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழாவினை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்வோம். இன்று இந்த அம்மணி பெற்றிருக்கின்ற இந்த கௌரவம் எமக்கும் எமது சமூகத்துக்கும் பெற்றிருக்கின்ற கௌரவமாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். அவருடைய வாழ்நாளிலே மிக சிறப்பான ஒரு பணியை ஆற்றியிருக்கின்றார். உண்மையில் புவியியல் துறையில் மிக மிக அருமையான முறையில் மாணவர்களை உருவாக்கி பல்கலைக்கழகங்கள் மாத்திரமல்ல பல விரிவுரையாளர்களை பல கல்வியாளர்களை உருவாக்கி அந்த அம்மணிக்கு நாங்கள் வழங்குகின்ற கௌரவமாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். தயவு செய்து வருகை தந்திருக்கின்ற அத்தனை அதிதிகளையும் மேடைக்கு நாங்கள் அன்பாக நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். வருகை தந்து அந்த அம்மணியை கௌரவப்படுத்துமாறு வருகை தந்திருக்கின்ற அத்தனை அதிதிகளையும் நாங்கள் அன்பாக வினயமாக கேட்டு நிற்கின்றோம். இப்படியான இந்த பெறுகின்ற இந்த சிறப்பு தான் உண்மையில் எதிர்காலத்தில் எமது சமூகம் தலை நிமிர்ந்து சமூகம் வீறு நடை போடுவதற்கு இது ஒரு முன்னுதாரணமாக அமையும். ஆகவே உட்கார்ந்திருக்கின்ற அன்பு மாணவ செல்வங்களே, நீங்கள் இதைவிட இரட்டிப்பான ஒரு இடத்துக்கு நீங்கள் வர வேண்டும். உங்களையும் இந்த சமூகம் கௌரவப்படுத்தும், கண்ணியப்படுத்தும். அதே போன்று இப்படியான இந்த ஒரு இடம் மிக பெருமதியான ஒரு இடம். இதுதான் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அடைகின்ற மிக பெருமதியான ஒரு இலக்காகும். அந்த இலக்கை எங்களுடைய மதிப்புக்குரிய அம்மணி அவர்கள் பெற்றிருக்கின்றார். இந்த கௌரவப்பினை வழங்கியிருக்கின்றோம். அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றிகளை கூறி நான் வசந்த சரவணம் ஒலிவாங்கியை கையளிக்கின்றேன்.
எமது வவுனியா தெற்கு வலயத்தினுடைய ஆசிரியர் வாண்மை விருத்தி நிலையத்தின் முகாமையாளர், அதாவது இன்றைய நிகழ்வினுடைய சிறப்பு விருந்தினர் அவர்களுடைய உரை இடம்பெறும்.
முதலில் எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு நன்றி கூறி அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. வணக்கம். இன்றைய இந்த 2025 அல் இக்பால் மகா வித்தியாலயத்தினுடைய பரிசளிப்பு விழாவில் என்னையும் ஒரு சிறப்பு விருந்தினராக அழைத்து என்னை கௌரவப்படுத்த வேண்டும் என்ற ஆசையில் எமது பாடசாலை இப்ப இருக்கின்ற அதிபர் அவர்களை நான் அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். எனது பணி நிறைவு செய்கின்ற வேளையில் நான் இங்கு வர வேண்டும் என்று இருந்தேன். ஆகவே என்னை அழைத்த போது என்னோடு எனது தெற்கு வலய பிரதி கல்வி பணிப்பாளர் ஆண்டனி சார் அவர்கள், எனது மாணவனும் என்னோடு விரிவுரையாளராகவும் கடமையாற்றுகின்ற ஆரிஸ் சார் அவர்கள், மற்றும் என்னிடம் கல்வி கற்ற இங்கு நிறைய பெற்றோர் இதில் இருக்கிறார்கள். அவர்களையும் நான் அழைக்க விரும்புகிறேன். எனது உரையின் முடிவில் அவர்களை பார்க்க ஆசைப்படுகின்றேன். இப்பாடசாலையில் கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் அனைவரும், அன்பான மாணவ செல்வர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் நான் முதலில் அஸ்ஸலாமு அலைக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எண்ணம் போல் வாழ்வு என்பார்கள். நான் நேற்றைய தினம் எனது முதலாம் தரத்தில் படித்த பாடசாலைக்கு பிரதம விருந்தினராக கலந்து கொண்டேன். வவுனியா வெளிக்குளம் தமிழ் கலவன் பாடசாலை. ஆகவே நான் எதிர்பார்க்கவில்லை உண்மையாக எனக்கு இவ்வாறான சிறப்பு கிடைக்கும் என்று. இன்று எனது முதலாவது நியமனம் பெற்ற இந்த பாடசாலை. ஆகவே இது என் வாழ்நாளில் மறக்க முடியாது. நான் சில விடயங்களை இங்கே கூற விரும்புகின்றேன். இப்பாடசாலைக்கு நான் எனது நியமன கடிதம், நான் ஒரு விரிவுரையாளராக பேராதனை பல்கலைக்கழகத்தில் தெரிவு செய்யப்பட இருந்த வேளையில் என சில தடங்கல்கள் காரணமாக நான் ஆசிரிய பணிக்கு விண்ணப்பித்த போது எனக்கு கிடைத்த பாடசாலை. இப்பாடசாலை எங்கு இருப்பது என்று எனக்கு தெரியாது. ஆகவே எனது சகோதரர் என்னை அழைத்துக் கொண்டு இங்கு வந்தார். ஆகவே இந்த ஊரில் இருக்கிற அசீஸ் நானா என்று நாங்கள் அவர்கள் சொல்லுவோம். அவர்கள் வீட்டில் தான் நான் தங்கியிருந்து இந்த பாடசாலையில் கல்வி கற்பிக்க வந்தேன். மிகவும் பின்தங்கிய நிலையில் காணப்பட்ட இந்த கிராமம், இந்த கிராமத்தினுடைய இந்த பாடசாலை நான் பின்னோக்கி பார்க்கின்றேன். வெறும் செம்மண் ரோட்டில் 6:30 மணிக்கு இதால் ஒரு பஸ் வரும். அதுல நான் வந்து இறங்கினால்தான் 7:30க்கு சைன் பண்ணலாம். ஆகவே இன்று மறைந்த எனது வலய கல்வி பணிப்பாளர் VR Oswald அவர்களை நிறைவு கூறுகின்றேன். அவரும் அதே பஸ்ஸில் செட்டிக்குளம் கோட்டை கல்வி அதிகாரியாக இருந்தார். அவரும் நானும் ஒன்றாக அதில் பயணிப்போம். ஆகவே அவர் சொல்லுவார், நீங்கள் பட்டாணித்தூள் 6:30க்கு வருகிறீர்கள், நான் 5:45 பஸ் ஹோல்டில் நிற்கின்றேன் என்று. ஆகவே இங்கு நான் பட்ட கஷ்டங்களை விட ஏதோ ஒரு உந்துதல் முதலாவது நியமனம். ஆகவே இந்த பாடசாலைக்கு வருகை தந்து நான் பணியாற்றி கொண்டிருந்த சில காலங்களின் பின்னர் யுத்த காரணமாக இடம்பெயர வேண்டிய நிலை. ஆகவே இந்த கிராமத்தை விட்டு எல்லோரும் சென்று விட்டார்கள்.
அப்போது நான் பேராதனை பல்கலைக்கழக மாணவியாக இருந்தேன். ஆனால் நான் தொடர்ந்தும் படிப்பதா அல்லது இங்கு நியமனத்தை தொடர்ந்து செய்வதா என்ற நிலையில் கற்பித்துக் கொண்டிருந்த நேரம் எனது துரதிருஷ்டவசம் பேராதனை பல்கலைக்கழகம் JVPயினுடைய ஆட்சி காலத்தில் பல இடைநிறுத்தங்களை செய்தது. மீண்டும் இந்த பாடசாலைக்கு வருகை தரும் போது மீண்டும் ஒவ்வொருத்தராக இங்கு குடியேறினார்கள். எந்தவித ஒரு தளபாடம் கூட இந்த பாடசாலையில் இருக்கவில்லை. வந்த ஆண் ஆசிரியர்கள் எல்லோரும் இந்த சீமெந்து கட்டுகளுக்கு மேல் இருந்து கொள்வார்கள். ஆகவே நான் திருமணம் செய்த புதிது என்னால் அந்த அவ்வாறு இருக்க முடியாது. ஆகவே நான் என் கணவரிடம் ராசேந்திரகுளம் தாண்டி வருகின்ற போது ஒரு பாலை மரத்தின் கீழே ஒரு கதிரை இருந்தது, சிறிய கதிரை. ஆகவே ஆமிக்காரர் பாவித்து விட்டு போன கதிரை. நான் வந்து பிரின்சிபல் கேட்டேன், அந்த கதிரையை நாளைக்கு எடுத்துட்டு வரவாங்க, 7 மண்டா கொண்டு வாங்க, கண்டா பிடிச்சிருவாங்கன்னு சொன்னார். ஆகவே முழுவதும் பலகைகள் கரையான் அரித்த அந்த சிறிய 2ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டுக்கு போடுகிற டைப் கதிரை. அதுதான் என்னுடைய முதலாவது யுத்தத்துக்கு பிறகு இந்த பாடசாலைக்கு கொண்டு வரப்பட்ட கதிரை. அதிலேயும் நான் பெருமைக்குரியவள் அந்த தளவாடத்தை கொண்டது. இன்று இந்த பாடசாலையை நான் பார்க்கின்றேன், அபரிமிதமான வளர்ச்சி. அவ்வாறு நான் அந்த நிறைய இந்த ஹிஸ்டரியை நேரத்தின் முன்ன நிறைய சொல்ல முடியாது. தும்புத்தடி இல்லை. உண்மையாக இந்த ஊரை சேர்ந்த மாணவர்கள் நான் வரும் முன் இந்த பக்கத்தில் இருக்கின்ற செடிகளை பிடுங்கி வகுப்பறையை கூட்டுவார்கள். அவ்வாறு கஷ்டத்தின் மத்தியில் நான் நன்றாக எனது பாடம் தவிர்ந்த ஏனைய பாடங்களையும் நான் கற்பித்துக் கொடுத்து கொண்டிருந்தேன். ஆகவே கணிதம், சித்திரம், மனையியல் போன்ற பாடங்கள் என் பிள்ளைகள் என்னிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். ஆகவே வலயத்தினுடைய அதிகாரிகள் இங்கே வருகை தந்த போது உடனடியாக ஒரு கிழமையில் என்னை மாற்றிவிட்டார்கள். உமது பாடம், நீர் ஒரு பட்டதாரி, ஒரு புவியியல் ஆசிரியர், இங்கு பொருத்தமில்லை. ஆகவே அவ்வாறு நான் மீண்டும் முஸ்லிம் மகாவித்தியாலயம் சென்றேன். ஆனால் எனது இந்த பாடசாலையை என்னால் மறக்க முடியாது. இந்த கிராமத்தினுடைய இன்ப துன்பங்கள் எல்லாவற்றிலும் நான் பங்கு கொண்டேன். ஒரு நாள் பாடசாலை விட்டு செல்கின்ற போது எனக்கு போவதற்கு வாகனம் இல்லை.
ஆகவே நான் இன்னொரு ஆசிரியரிடம் கேட்டேன், கொஞ்சம் தூரம் நடப்பம் எங்கேயாவது ஒன்று வருந்தானே என்று. கதைச்சு கதைச்சு நடந்தே நான் பட்டாஞ்சூரை சென்றடைந்து விட்டேன் நடந்து. அது என்னால் மறக்க முடியாது. ஆகவே உண்மையாக பாடசாலையில் ஒரு கதை இருக்கின்றது. கடலில் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பது பிரச்சனை அல்ல, கப்பலை சரியான முறையில் கரைக்கு கொண்டு வர வேண்டும். ஆகவே மாணவர்களாகிய நீங்கள் சரியான புரிதல்களோடு, சரியான வழிகாட்டுதல்களோடு, ஆசிரியரின் கீழ் நீங்கள் சரியான பண்பை பெற்று, ஆசிரியர்களின் வழி நடத்தல்களை பெற்று பண்பான ஒரு மாணவர்களாக வளர வேண்டும். இப்பாடசாலையை உயர்நிலைக்கு கொண்டு வர வேண்டும். நான் இரவு நினைத்து பார்த்தேன், நான் இந்த வாசல்ல ஒரு மாங்கன்று நட்டேன், இருக்குதோ தெரியாது என்று. பிறகு நினைத்தேன், இல்லை, அது கட்டிடங்கள் கட்டினதால வெட்டி இருப்பார்கள். ஆகவே எங்களுடைய லட்சியம் the unknown children for the unknown world, அறியாத பிள்ளைகளை அறியாத உலகத்திற்கு நாங்கள் உள்வாங்கி இருக்கின்றோம். ஆகவே பெற்றோர்கள் நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகளுடைய சாதனைகளை நீங்கள் இன்று மேடையில் பார்த்திருக்கின்றீர்கள். நீங்கள் முற்று முழுதாக நீங்கள் கஷ்டப்பட வேண்டும். கஷ்டப்படாமல் நாங்கள் பயனை அடைய முடியாது. ஆகவே நான் என் வாழ்நாளில் கல்விக்காக பட்ட துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. ஆனால் இறைவன் என்னை உயர்நிலைக்கு கொண்டு வந்தான். நாங்கள் எல்லோரிடமும் அன்பாக இருக்க வேண்டும். எங்களுடைய தொடர்பாடல் சிறந்ததாக இருக்க வேண்டும். எங்களுக்கு இறைவன் உதவி செய்வான். சில வேளைகளில் சில உதவிகள் எங்களுக்கு உடனே கிடைக்காது, சிலது கொஞ்சம் காலம் சென்று கிடைக்கும். பொறுமையாக இருக்க வேண்டும். இங்கே அதிபர் கூறினார், பாடசாலைக்கு பல வளங்கள் தேவை. உங்களுக்கு இப்போது எமது தெற்கு வலய கல்வி வலயத்தில் சிறந்த பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் அவர்கள் இருக்கிறார்கள் என்று இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆண்டனி சார் குறிப்பறிந்து சேவையாற்றக்கூடியவர், தேவை அறிந்து சேவையாற்றக்கூடியவர். அவர்களிடம் நீங்கள் பல தேவைகளை வைக்கின்றீர்கள். ஆனால் அவரை சரியாக அதை ஆராய்ந்து ஆய்ந்து பார்த்து அதை நிவர்த்தி செய்து விடுவார். இருந்த போதிலும் எமக்கு வளங்கள் இல்லை என்பது கூறுவதை விட இருக்கின்ற வளங்களை உச்ச பயனுடன் நாங்கள் பயன்படுத்திக் கொள்வது மேலானது. ஆகவே வீணற்ற கட்டிடங்கள் இருக்கும், தேவை மேலதிக அதிகமான ஆசிரிய வளம் இருக்கும். ஆகவே இந்த ஆசிரிய வளம் இன்னொரு மாணவருக்கு எங்கேயோ தேவைப்பாடுடையதாக இருக்கும். ஆகவே நாங்கள் சிநேகபூர்வமான முறையில் அதிபர் அவர்களை வேறு பாடசாலைகளுக்கு விடுவிக்க வேண்டும். இதை நான் தயவாக கேட்டுக்கொள்கின்றேன்.
வளம் என்பது பயன்படுத்தப்படுகின்ற போது மட்டும்தான் அது வளமாக இருக்கும். இந்த கட்டிடம், இந்த பௌதிக வளம் இன்றைய நிகழ்வுக்கு பயன்படுத்தப்படாமல் இருந்தால் இது பௌதிக வளம் அல்ல. ஆசிரியர்கள் பயன்படுத்தப்பட்டால் மாத்திரம்தான் அவர்கள் ஆசிரிய வளம். ஆகவே இருக்கின்ற வளங்களை வெளியிலிருந்து வலயத்திலோ மாகாணத்திலேயோ அல்லது மத்திய கல்வி அமைச்சிலோ இருந்து வருகின்ற வளங்களை சரியான முறையில் நாங்கள் பயன்படுத்தப்படுகின்ற போதுதான் உண்மையாக அது பயனுடையதாக இருக்கும். ஆகவே எங்களுடைய மாணவருடைய கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டிற்கு எங்களால் வழங்கப்படுகின்ற உள்ளீடுகள், அது இன்புட்டுகள் சிறந்த வெளியீடுகளாக அமைகின்ற போது வளங்கள் அங்கு பயன்படுத்தப்பட்டதாக கருதப்படும். அது முறைசார் கலைத்திட்டமாக இருக்கலாம், இணைப்பாளவிலான செயற்பாடுகளாக இருக்கலாம். ஆகவே மாணவர்களது பேலன்ஸ் பர்சனாலிட்டி, சமநிலை ஆளுமை மிக்க ஒரு மாணவனை இந்த பாடசாலையில் இருந்து நீங்கள் வெளியில் கொண்டு வர வேண்டுமானால் முற்றுமுழுதாக இங்குள்ள அதிபர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் நீங்கள் சரியான முறையில் இந்த பாடசாலையை ஆய்வு செய்து அதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த பாடசாலை செட்டிக்குளம் கோட்டத்தில் முதலாவது பாடசாலை. ஆகவே நாங்கள் முந்தி நானும் VRA ஒஸ்வல்டும் சொல்லுவோம், வெங்கல செட்டிக்குளம், எங்களுடைய வெங்கல செட்டிக்குளம் என்று. ஆகவே எங்களுடைய பாடசாலைக்காக தயவு செய்து எங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த மாணவர்களை எமது எதிர்காலத்தினுடைய எமது தேசிய குறிக்கோள்களுக்கு அப்பால் சர்வதேசத்தினுடைய குறிக்கோள்களுக்கு, சவால்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்கள் அனைவருக்கும் உரியது. ஆகவே என்னை இந்த இடத்தில் கூப்பிட்டு என்னையும் கௌரவித்து என்னையும் மீள்நோக்கி பார்க்க செய்து என்னை கௌரவித்தமைக்காக இப்பாடசாலை சமூகத்திற்கு நான் நன்றியுடையவளாக இருக்கின்றேன். ஆகவே உண்மையாக இங்கே பேசியவர் சொன்னது போல் பல மாணவர்கள் பல உயர்நிலைகளை காண வேண்டும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன்.